அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதி பார்க்கும்போது அற்புதமான thaipusam நிகழப்பெறப்போகிறது. இந்த thaipusam அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கு உகந்த விரத வழிபாடுகளில் மிக மிக முக்கியமான ஒரு விரத வழிபாட்டை மேற்கொள்ளக்கூடிய ஒரு தினம் அப்படின்னு சொல்லலாம். இந்த தைப்பூசத்தன்று நாம் விரதம் இருந்தால் நமக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப்பெறும், நம்மளுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படும், சகல நன்மைகளும் பெறுவதற்கு நாம் தைப்பூசத்தன்று எவ்வாறு விரத வழிபாடுகளை மேற்கொள்வது, இப்படி அனைத்து வித தகவலை பற்றின முழு விளக்கத்தை இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் மாதத்தில் சிறப்பு மிகுந்த மாதம் அப்படின்னு சொன்னால் அது தை மாதம் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த தை மாதம் அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கு உகந்த ஒன்றாகவும் விளங்குகிறது. இந்த தை மாதத்தில் வரக்கூடிய thaipusam அப்படிங்கிறது வந்து தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் உலக அளவில் கொண்டாடப்படக்கூடிய ஒரு நிகழ்வு அப்படின்னு சொல்லலாம். வருகின்ற பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதி, அதாவது தை மாதம் இருபத்தொன்பதாம் தேதி தைப்பூச நாள் வந்து கொண்டாடப்பட இருக்குங்க. முருகப்பெருமான் palani மலையில ஞானப்பழமாக ஆண்டி கோலம் பூண்ட நாளைத்தான் நாம் தைப்பூசமாக கொண்டாட கொண்டாடிட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளில் வந்து முருகனை வந்து தரிசித்தோம் அப்படின்னா வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி எப்படி சபரிமலை அப்படிங்கிறது வந்து ஐயப்பனுக்கு மாலை அணிந்து விரதம் இருக்கிறோமோ அதே மாதிரி தாங்க முருகப்பெருமானுக்கும் விரதம் இருந்து வழிபடுவது அப்படிங்கிறது, மாலை இடுவது அப்படிங்கிறது வழக்கமான ஒன்று. அதிலும் இந்த தைப்பூசத்தன்று நாம் நிகழ்த்தக்கூடிய இந்த விரதங்கள், மாலையிட்டு வழிபாட்டை மேற்கொள்வது அப்படிங்கிறது சிறப்புக்குரியது அப்படின்னு சொல்லலாம். தீவிர முருக பக்தர்கள் மார்கழி மாதத்திலேயே பார்த்தீங்க அப்படின்னா விரதத்தை வந்து துவங்கிடுவாங்க. மார்கழி மாதத்துல இருந்து தைப்பூச நாள் வரைக்கும் நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவதை வந்து வழக்கமாக பல பக்தர்கள் வந்து இன்றளவும் கடைபிடித்து வராங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வாழ்க்கையில வந்து செல்வம் பெருக, கடன் பிரச்சனை தீர முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து நாம கண்டிப்பா வழிபடலாங்க. துன்பங்கள் நோய்கள் நீங்கி ஆரோக்கியமாக வாழ தைப்பூச நாளில் முருகப்பெருமானை வணங்கி அவரின் அருளை நாம பெற முடியும். நீங்க வந்து முருகப்பெருமானுக்கு விரதம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த முருகப்பெருமானுக்கு விரதம் இருக்க போகின்ற நாளில் நாம என்ன செய்யணும் அப்படின்னு பார்க்கும் பொழுது அதிகாலை வேளையிலேயே நாம எழுந்துடணும். அதிகாலை வேளையில நாம எழுந்து நேரத்திற்கு தலைக்கு நீராட வேண்டியது அவசியங்க. அதன் பிறகு அருகில் இருக்கின்ற முருகன் கோவிலுக்கு சென்று நீங்கள் எதற்காக விரதத்தை மேற்கொள்கிறீர்கள் அப்படிங்கிறத குறித்து முருகனிடம் கோரிக்கை வைத்து மனதார வழிபடுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு என்ன விஷயங்கள் தேவையோ, எதெல்லாம் உங்களுடைய பிரார்த்தனைகளாக இருக்கிறதோ, எதெல்லாம் உங்களுக்கு பிரச்சனையாக விளங்குகிறதோ அதெல்லாம் முருகப்பெருமானிடம் சமர்ப்பணம் பண்ணுங்க. இந்த நாளில் நீங்கள் உங்களுடைய வேண்டுதல்களை வைக்கும்போது, வேண்டுதல்களை வைத்து விரத வழிபாடுகளை மேற்கொள்ளும் போது அது உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்க வந்து கூடுதலான வாய்ப்புகள் வந்து அதிகமாகவே இருக்குங்க. அதே மாதிரி நாம் நம் நம்மளுடைய வீட்டிற்கு போயிட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய முருகன் சிலை, அப்படி இல்லைன்னா திருவுருவ படத்திற்கு வந்து சந்தன குங்குமத்தில் பொட்டு வச்சு முருகனுக்கு உகந்த நெய்வேத்தியம், அப்படி இல்லைன்னா இனிப்பு பண்டம் செய்து படைக்கணும். இது போன்று செய்ய இயலாதவங்க வெற்றிலை பாக்கு வைத்து தங்களுடைய விரதத்தை வந்து தொடங்கலாம். அதே மாதிரி விரதத்தை தொடங்கிய பிறகு தினமும் முருகன் கோவிலுக்கு சென்று வழிபட வேண்டியது அப்படிங்கிறது அவசியமான ஒன்றுங்க. தினமும் கோவிலுக்கு செல்ல முடியாதவங்க வீட்டில் முருகன் படத்திற்கு முன்பாக விளக்கு ஏற்றி கந்த சஷ்டி கவசம் சொல்லி விரதத்தை நாம மேற்கொள்ளலாம். அதே போல ஓம் சரவண பவ அப்படின்ற மந்திரத்தை சொல்லியும் முருகனை நீங்க வழிபடலாம். இந்த விரத நாளில் பால், பழம் அப்படி இல்லைன்னா ஒரு வேளை உணவு உட்கொள்ளலாம். உடல்நல பிரச்சனை இருக்கிறவங்க மூன்று வேளையும் உணவு உட்கொண்டும் இந்த விரதத்தை தாராளமாக கடைபிடிக்கலாம். ம மனதுக்குள்ள நாம் முருகன் மீது வைத்திருக்கக்கூடிய அந்த பக்தியும் அன்பும் நம்மளுடைய விரதத்தினுடைய முக்கியமான கடைபிடிப்பும் இது மட்டும்தாங்க முக்கியம். நாம் கடுமையாக விரதத்தை மேற்கொள்ளணும். நம்ம வந்து உண்ணாமல் உறங்காமல் தண்ணீர் கூட பருகாமல்லாம் இவ்வளோ கஷ்டப்பட்டு நாம் விரதங்களை மேற்கொள்ளணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. உங்களால் உங்களுடைய உடல் தகுதிக்கு ஏற்றவாறு எவ்வாறு விரதங்களை மேற்கொள்ளலாமோ அப்படி நீங்கள் மேற்கொள்ளலாம். காலை இரண்டு வேளை, காலையில் காலை மதியம் இந்த இரண்டு வேளை பார்த்தீங்க அப்படின்னா உணவு உட்கொள்ளாமல் இரவு நேரங்களில் வந்து ஒரு சின் சின்ன ஒரு சிற்றுண்டி மாதிரி சாப்பிட்டு உங்களுடைய விரதத்தை நீங்கள் முடிச்சுக்கலாம். அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா ஒரு சிலர் வந்து பழமோ அல்லது பால் இது வந்து காலையில் மதியம் மாலை நேரத்தில் இந்த மூணுமே இந்த மூன்று வேளைகளிலுமே இதை மட்டுமே நாம் சாப்பிட்டும் நீங்கள் தாராளமாக தைப்பூச விரதத்தை மேற்கொள்ளலாம். இப்படி வேர் மேற்கொண்டாலும் சரி உங்களுக்கு முழு பலன்கள் வந்து கண்டிப்பாக கிடைக்க வாய்ப்புகள் வந்து கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது. அதே மாதிரி இந்த நாற்பத்தெட்டு நாள் விரத நாட்களில் பார்த்தீங்க அப்படின்னா அசைவ உணவுகளை நிச்சயம் நீங்கள் தவிர்க்க வேண்டியது அவசியங்க. அசைவ உணவுகளை நாற்பத்தெட்டு நாளைக்கு கண்டிப்பாக நீங்கள் உட்கொள்ளவே கூடாது. இந்த விரத நாட்களில் தினமும் தலைக்கு குளிக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. உங்களால் எப்போல்லாம் தலைக்கு குளிக்க முடியுமோ, வாரத்தில் இரண்டு நாட்கள், இல்லை வாரம் ஒரு முறை, இல்லை வாரத்தில் மூன்று நாட்கள் அப்படின்ற மாதிரி நாம் வந்து தாராளமாக விரதத்தை வந்து மேற்கொள்ளலாம் அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதே சமயம் பார்த்தோம் அப்படின்னா தினமும் குளிக்கணும், தினமும் தலைக்கு குளிக்கணும் அப்படின்னு கிடையாது. முருகனுக்கு உகந்த செவ்வாய்க்கிழமைகளில் நாம் தலைக்கு குளித்தாலும் போதுமான ஒன்று தான். பெண்கள் தங்களுடைய மாத விலக்கு நாட்களில் விரதத்தை தாராளமாக கடைபிடிக்கலாம். ஆனால் வந்து பூஜை அறைக்கு செல்வதை மட்டும் நீங்கள் தவிர்த்து விடுங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா மாதவிடாய் வந்துருச்சு, நம்ம என்ன பண்ணுறது, தீட்டாயிடுமோ அப்படின்ற ஒரு பயமே வேண்டாம். நீங்கள் மாதவிடாய் நாட்களில் எப்படி இருப்பீங்களோ அதே மாதிரியே நீங்கள் இருக்கலாம். ஆனால் ஒன்று மட்டும் நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள். அந்த நாட்கள் மாதவிடாய் இருக்கக்கூடிய எத்தனை நாட்களோ, மூன்று நாட்களோ ஐந்து நாட்களோ எத்தனை நாட்களோ அந்த நாட்களுக்கு நீங்கள் பூஜை அறைக்கு செல்வதை மட்டும் தவிர்த்து கொண்டு மற்றபடி ரெகுலராக நீங்கள் என்ன மாதிரியான விரத முறைகளை மேற்கொள்கிறீர்களோ அதை நீங்கள் தாராளமாக கடைபிடிக்கலாம். ஆனால் வந்து இந்த காலத்தில் பூஜை அறைக்கு மட்டும் போகிறத அந்த ஐந்து நாட்களுக்கு தவிர்த்து கொள்ளுங்க. நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதத்தை தவறியவங்க இருபத்தி ஒரு நாட்கள் விரதத்தை கடைபிடிக்கலாம். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து பதினோரு நாட்கள் விரதத்தையும் நீங்கள் கடைபிடிக்கலாம். எங்களால் நாற்பத்தெட்டு நாட்கள் கடைபிடிக்க முடியாது அப்படின்றவங்க இருபத்தொரு நாட்கள் கடைபிடிங்க. இருபத்தி ஒரு நாளும் எங்களால் முடியாதுன்றவங்க பதினோரு நாட்கள் தாராளமாக நீங்கள் இந்த விரதத்தை வந்து கடைபிடிக்கலாம். இந்த விரதத்தை நாம் எப்போ கடைபிடிக்கிறது, எப்படி கடைபிடிக்கிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்த இந்த தைப்பூச தினத்தின் போது நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் இருக்கிறது அப்படிங்கிறது வழக்கம். முருகனினுடைய அருளை பெற வேண்டும் அப்படின்னு நினைக்கும் கூடிய யார் வேண்டுமானாலும் இந்த விரதத்தை வந்து தாராளமாக மேற்கொள்ளலாம். அதே மாதிரி வந்து முருகப்பெருமானுக்கு மண்டல விரதம் இருக்கக்கூடிய வழக்கம் இருக்கிறவங்க முருகப்பெருமானுக்கு மிக உகந்த திருவிழா மற்றும் விரத நாட்களில் ஒன்று தைப்பூசம். தை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி திதியும் பூச நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடிய நாளையே நாம தைப்பூச நாளாக கொண்டாடுறோம். ஞான பண்டிதனான முருகப்பெருமான் ஞானப்பழத்தை பெற முடியவில்லை அப்படின்னு தாய் தந்தையிடம் கோபம் கொண்டு palani ஞானப்பழமாக ஆண்டிகோலம் கொண்டு அமர்ந்த தினமாக பார்க்கப்படக்கூடிய இந்த தினத்தில் நாம் இந்த தினத்தை நாம் கொண்டாடுறோம். உலகம் முழுவதிலும் இருக்கக்கூடிய முருக பக்தர்கள் விசேஷமாக கொண்டாடப்படக்கூடிய விழாவாக thaipusam வந்து இருக்கிறதுங்க. நாற்பத்தெட்டு நாட்கள் நாம் வந்து விரதத்தை மேற்கொள்ள முடியாதவங்க அப்படிங்கிறவங்க இருபத்தி ஒரு நாட்கள், அப்படி இல்லைன்னா பதினோரு நாட்கள் வந்து விரதத்தை மேற்கொள்ளலாம். ஒரு சிலர் மார்கழி மாதமே துவங்கிடுவாங்க, ஒரு சிலர் தை மாதம் பிறப்புக்கு பிறந்ததுக்கு அப்புறமா இருபத்தி ஒரு நாட்கள் கடைபிடிப்பாங்க. ஒரு சிலர் வந்து பதினோரு நாட்கள் வந்து கடைபிடிப்பாங்க. உங்களுக்கு எது வசதியோ அதை வந்து நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். இந்த தைப்பூச விரத நாட்களை நாம் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவதன் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய அதீத நன்மைகள் அப்படிங்கிறது வந்து அதிகபட்சமாகவே இருக்கிறதுங்க. திருமண வரன் வேண்டி காத்துட்ருக்கவங்க, இல்லை குழந்தை வரம் வேண்டி காத்துட்ருப்பவங்க, கடன் பிரச்சனையில் சிக்கி தவிப்பவங்க, வறுமையில் நீடிக்கிறவங்க, உடல் ஆரோக்கியம் பெறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, தொழில் வியாபாரம் நல்ல நிலைமைக்கு வரணும், முன்னேற்றம் அடையணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, இவர்கள் அனைவருமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த விரதத்தை தாராளமாக மேற்கொள்ளலாம். இல்லை எதிரிகளினுடைய தொல்லை அதிகமாக இருக்கிறது, வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் இல்லை, இந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் என்னெல்லாம் பெரும் பிரச்சனைகளாக இருக்கிறதோ அதை நினைத்து நீங்கள் வேண்டி பிரார்த்தனை மேற்கொண்டு நீங்கள் இந்த விரதத்தை மேற்கொள்ளக்கூடிய பட்சத்தில் உடனுக்குடன் உங்களுக்கு பலன் கிடைக்கக்கூடிய வகையில் இந்த தைப்பூச விரதம் அமையப்பெறுங்க. அதனால் தாராளமாக நீங்கள் இந்த விரத நாளை வந்து தவற விடமா தவற விடாமல் முருகப்பெருமானுக்கு எளிமையான முறையில் நீங்கள் விரதத்தை மேற்கொண்டு நிச்சயம் பலன் பெற முடியும்.